வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை அதில் கண்ணன் காட்டும் ஞானமேயான பக்தி ஞானத்திற்கு பக்தி முக்கியமான உபகரணம் என்பதற்கும் மேலே ஞானமேதான் பக்தி என்று கிருஷ்ண பரமாத்மா காட்டியிருக்கிறார் நாலு தினுஷு பக்தர்களை அவர் சொல்லி கொடுக்கும்போது ஆர்த்தன் ஜிஜ்ஞாசு அர்த்தார்த்தி ஞானி என்று சொல்கிறார் ஆர்த்தோ ஜிஜ்ஞாசு ரத்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப ஆர்த்தன் என்றால் கஷ்டப்படுகிறவன் ஜிஜ்ஞாசு ஞானத்திற்கு ஆசைப்படுகிறவன் அதாவது தத்துவம் தெரிய வேண்டும் என்று ஆசையுள்ளவன் அதற்காக முயற்சி பண்ணுபவன் அர்த்தார்த்திரி என்றால் பணம் காசு வீடு வாசல் பதவி முதலானவற்றை வேண்டுகிறவன் நாலாவதாகச் சொன்ன ஞானி ஞானியேதான் பக்குவப்படி பக்தர்களை வரிசை செய்யும்போது ஆர்த்தன் அர்த்தார்த்ரி ஜித்யாசு ஞானி என்பதுதான் சரி ஆனாலும் ஸ்லோக ரூபத்தில் போகிற போகிறபோது ரசனை சமஞ்சசமாயிருக்க வேண்டும் என்று சொல்லமைப்பு முறைப்பாட்டழகோடு இருக்க வேண்டும் என்று ஜிஜ்யாசுவை முன்னேயும் அர்த்தார்த்திரியை பின்னேயும் வைத்தார் போலிருக்கிறது நமக்கு விஷயம் இதில் நாலாவதான உச்ச சாதன பக்தனை அவர் ஞானி என்றே சொல்லி இருப்பதுதான் துவைத ஞானி என்று வைத்து கொள்ளலாமே என்று யாரும் திரிசமன் அர்த்தம் சொல்ல முடியாதபடி அவனை ஏக பக்திக்காரன் என்று அடுத்தார் போலவே சொல்லி ஞானியும் நானும் ஒன்றே என்பது என் சித்தாந்தம் ஞானி துவாத்மைவ மே மதம் என்று முத்தாய்ப்பு வைக்கிறார் அப்புறம் பக்தி யோகம் என்றே சகுண துவைத உபாசனையை உபதேசம் பண்ணும்போது பக்தனை பிரியன் அதீவ அதி பிரியன் என்கிறாரே தவிர நானே அவன் என்று சொல்லாததிலிருந்து இங்கே அத்வைத ஞானியைத்தான் சொல்கிறார் என்று தீர்மானமாகிறது பக்தியோக உபதேசத்தில் நிர்குண சாதனை தேக உள்ளவர்களுக்கு கிளேசம் தருவது துக்கமானது என்று சொல்லி சகுன உபாசனையான பக்தியை விஸ்தரிக்கிறார் அதாவது தேக பிரஜை ஜாஸ்தியுள்ளவர்களுக்கு ஞான வழி லேசில் வராது என்பதால் தான் சகுண பக்தியை சொல்கிறாரே என்று ஞானத்தை விட அதுதான் உத்தமமானது என்று அபிப்பிராயத்தில் இல்லை என்று நன்றாக தெரிகிறது அது இருக்கட்டும் அப்புறம் அந்த பக்தி உபாசகனின் லக்ஷணங்களை அத்வேஷ்டா சர்வ பூதானாம் எந்த பிராணியிடமும் வெறுப்பில்லாமல் இருப்பது என்று ஆரம்பித்து ஏழெட்டு ஸ்லோகங்களில் சொல்லி இப்படிப்பட்டவர்கள் எனக்கு அதிப்பிரியமானவர்கள் என்று அத்தியாயத்தை முடித்திருக்கிறார் இங்கே சொல்கிற லட்சணங்கள் எல்லாம் ஞானிக்குச் சொல்கிறவையாகத்தான் இருக்கிறது என்று நடுநிலையை பார்க்கிற எவருக்கும் தெரியும் பக்தியிலே பகவானின் குண கணங்களை அனுபவிப்பது அழுது சிரித்து ஆடி பாடி மெய்சிலிர்த்து மூர்ச்சை போடுவது தாஸ்யம் வாத்சல்யம் முதலான பல பாவங்களில் உறவு கொண்டாடுவது விதவித அபிஷேகம் அலங்காரம் பண்ணி பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவது முதலானவற்றில் எதையுமே பக்தி யோகத்தில் சுவாமி சொல்ல காணோம் சகல பிராணிகளிடமும் அன்பு அருள் அகங்கார மமக்காரம் இல்லாமல் இருப்பது சுகதுக்கங்களில் சமதிருஷ்டி பூரிப்போ பொறாமையோ பயமோ மனக்குழப்பமோ இல்லாமல் இருப்பது எது கிடைத்தாலும் அதில் சந்துஷ்டனாக வீடு வாசலை விட்டுவிட்டு இருப்பது என்றெல்லாம் அவர் கொடுக்கிற லக்ஷணங்கள் ஞான மார்க்கக்காரனுடையதாகத்தான் இருக்கிறது பொதுவாக பக்தர்களை வர்ணிக்கிற மாதிரியும் ஒரு ஸ்லோகம் கீதையில் சொல்லியிருக்கிறார் மச்சித்தா மத்கத பிராணா போதையந்த பரஸ்பரம் கதையந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ரமந்தி சித்தத்தை என் விஷயமாகவே ஆக்கிக் கொண்டவர்கள் என்கிட்டே பிராணனையே வைத்தவர்கள் ஒருத்தருக்கொருத்தர் என்னை பற்றியே சதாவும் போதித்துக்கொண்டு என் கதைகளையே பேசிக்கொண்டு அதுவே திருப்தி அதுவே ஆனந்தம் என்று இருப்பவர்கள் என்று சொல்கிறார் ஆனால் அப்படி சொல்வது பக்தி யோகத்தில் இல்லை பக்தர்கள் என்று பொதுவாக நினைக்கப்படுபவர்களை பற்றியும் இல்லை விபூதியோகம் என்பதில் தம்முடைய ஐஸ்வர்ய சக்தியே சகல விஷயங்களிலும் வியாபித்திருப்பதை சொல்கிற போதுதான் இவ்வாறாக தம் ஐஸ்வர்யத்தை எங்கும் தெரிந்து கொண்ட புதர்கள் தம்மிடமே சித்தத்தையும் பிராணனையும் வைத்து கதை பேசி களி கூத்தாடுகிறார்கள் என்கிறார் புதர்கள் என்றால் அறிவு வழியில் போகிறவர்கள் ஆனாலும் வரட்டு வேதாந்திகளாக இல்லாமல் பாவ சமன்விதர்கள் என்று அவரே சொல்கிறபடி அன்பு கலந்த ஈடுபாட்டோடு கூடியிருப்பவர்கள் அதாவது ஆச்சாரியார் ஞானவழிக்காரன் எப்படி இருக்கணும் என்கிறாரோ அப்படி இருப்பவர்கள் மேற்கொண்டு சுவாமி சொல்கிற போது இவர்களுக்கு பக்தி யோகத்தை தாம் கொடுக்கப் போவதாக சொல்லவில்லை புத்தி யோகமாகிற ஞான மார்க்கத்தையே அனுகிரகித்து ஞான தீபத்தால் அவர்களிடம் பாக்கி சாக்கி இருக்கும் அஞ்ஞான தமசை அழித்துவிடப் போவதாகவே ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறார் முடிக்கிற அத்தியாயத்திலும் பக்தியா மாம் அபிஜானாதி பக்தியினால் என்னை சரிவர அறிகிறவர் என்று ஞான சமாச்சாரமாகத்தான் சொல்கிறார் ஞா என்ற சொல்லிலிருந்துதான் ஞானம் ஜானாதி என்ற இரண்டும் உண்டாவது பக்தியினால் என்னை உள்ளபடி அறிந்து எனக்குள்ளேயே புகுந்து என் அனுகிரகத்தால் அழியாத சாட்சுவத பதத்தை அடைகிறான் என்று அத்வைதமாகவே சொல்லி இருக்கிறார் தொடர்ந்து அர்ஜுனனையும் அப்படி இருக்கும்படி உபதேசிக்கும் புத்தி யோகத்தை கை கொள்ளு என்றே சொல்கிறார் பக்தி யோகம் என்றில்லை ஆக மணியடித்து பூ போட்டு பூஜை இல்லை பல தினுசு பாவங்களில் உறவு கொண்டாடுவதில்லை ஆனாலும் அன்போடு தன்னையே மூல உயிருக்கு தந்து கொள்கிற உணர்ச்சியாகிய பரம உத்தம பக்தியானது ஞான வழியில் முக்கியமான இடம் பெற்றிருக்கிறதென்று எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர அடுத்து மூன்றாவது கட்டம் சாதன சதுஷ்டயத்தில் தேறிய பிறகு மூன்றாவது ஸ்டேஜ் முடிவான ஸ்டேஜ் அதற்கு போகிறவர்களாக இங்கே யாரும் இருக்க மாட்டார்கள் ஏனென்றால் அது வீடு வாசலை விட்டுவிட்டு சன்னியாசம் வாங்கி கொண்ட அப்புறமே அனுஷ்டானம் பண்ண வேண்டிய ஸ்டேஜ் அதனால் அதை விஸ்தாரம் பண்ண வேண்டாந்தான் ஆனாலும் அத்வைத சாதனை என்று ஆரம்பித்து இத்தனை சொன்ன பிறகு அதையும் கொஞ்சம் சொல்லி பூர்த்தி பண்ணலாம் என்று அதில் வரும் அம்சங்களான உபதேசம் கேட்டுக்கொள்வது கேட்டதை உருப்போட்டு போட்டு உறுதி பண்ணிக்கொள்வது அப்புறம் அதிலேயே அந்த கரணத்தை நிறுத்தி தியானிப்பது ஆகிய விஷயங்கள் எல்லாருக்குமே எந்த மார்க்கத்திலும் போகிறவருக்கும் அடிநிலையிலிருந்து ஆரம்பித்து எல்லா நிலையில் முயற்சி பண்ணுகிறவர்களுக்கும் அவரவர்களின் அவச்சியத்திற்கும் சக்தி சாமர்த்தியங்களுக்கும் ஏற்றபடி அனுசரிக்கப்பட வேண்டியவையே அதனால் அவற்றை பற்றி சொல்லாமல் விடக்கூடாது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் சங்கர ஹரஹர் ரஷ் சங்கர ஜெய ஜெய யஸ் மகா பெரியவா சரணம் இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாப்பிரிவ அருள் வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க மகாபிரிவாச்சரணம்